எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அழகென்ற சொல்லு. என்னடா என்னடா முருகா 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 முருகா, என்னை காப்பாத்து முருகா. ஒரு மலையாளம் சாங் பாடுங்க அக்கா. எனக்கு மலையாளம் தெரியாதே கண்ணா, நானு தமிழ் அறுகுறேன், நீ என்னை மலையாளத்தில் பாட சொல்றியே கண்ணா. நான் கொஞ்ச நாள் வேணா கேரளால இருந்து மலையாளத்தெல்லாம் கற்றுட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாப்பா கேரளாவில் இருக்கு, வேணா அதுகிட்ட மலையாளம் கற்றுட்டு வந்து பாடுறேன், ஓகேவா? ஆடி என்ன எல்லாம் இன்னைக்கு எல்லாம் பாட்டாவே சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழழகன் வேற பாட்டை போட்டுட்டு வேற கண்ணை வேற வச்சுட்டு உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருக்காரு. வாடா ஸ்ரீதர், எங்க போற? நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்கேன், பேட் கமெண்ட்ஸ் நிறைய டைம் வந்துட்டு இருக்கு, நீ வந்து டெலீட் பண்ணு ஒழுங்கா, சரியா? நீ வந்துட்ட அதெல்லாம் பண்ணு, வந்துட்டு எங்கேயாவது ஓடுனேன்னா செம கடுப்பாய். நீ வரலன்னா கூட நான் பார்த்துப்பேன், நீ பார்த்துப்பேங்கிறதுல நானும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருப்பேன். பேட் கமெண்ட்ஸ் வந்தால் மற்றவங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம லைவ்ல இருக்கிறவங்களுக்கு நமக்கும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும், ஓகேவா? இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் பாட்டொலி கேட்பதில்லை. ஏன் இனிய பொன் நிலாவே, ஏன் இனிய பொன் நிலாவே. அவ்வளோதான் அவ்வளோதான். என்ன எல்லாம் காணிங்க எல்லாம் ரட்சினா வரலையா? அவங்க வந்து இதில் இருக்காங்க, ஓகேவா? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன பண்ணுமோ மனசுல. கை கழுவ போன, சாப்பிட்டுட்டு இருந்தியா? வந்து வந்து போகுதமா. அது எல்லாம் ஓல்ட் சாங்காக சொல்லிட்டு. ஓகே, சாப்பிட்டுட்டே இருந்தேன். Okay Dhanaram Kumar, hi hi hi. உன்னை இப்போ பார்க்கணும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஈஸியான சாங்காக தான் சொல்றீங்க. ஒன்று பேசணும். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் வந்து உங்களுக்கு லைக் போட்டேன். நன்றி கார்த்திக், நன்றிப்பா. ஆ நல்லா இருக்கேன்ப்பா. என்ன சாப்பிடல, இனிமேல் தான் கண்ணு சாப்பிடணும். எப்போ அந்த தனராம்குமாரை வந்து டைம் அவுட் கொடு, டைம் அவுட் கொடு. தனராம்குமாரை டைம் அவுட் கொடு. அடியா தாடி இள மனசுல ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. போதும், கொஞ்சம் நல்லா பாடுறனான்னு தெரியல, காமெடியா நினச்சிடாதீங்க, ஓகேவா? இரண்டு மணிக்கு போயிடுவேன், இப்போவே சொல்லிட்டேன், ஓகேவா?
வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா. ஓகே ஓகே, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடி ஆத்தாடி. அக்கா உங்களோட பேச்சையும் உங்களோட பா உங்களுடைய பாட்டும் நான் ரொம்ப அவ்வளோதானா. ஜிஎன்எஸ் ஹாய் ஹாய். கருப்புசாமி என்ன சொல்றீங்க ஐயா? பாட்டு நல்லா இருந்துச்சா இல்லை நல்லா இல்லையா? நான் கொத்தனார் வேலை பார்க்குறேன். ஓகேடா. ஓ ரெண்டு டு மூணு தானே ரெஸ்ட் டைமு. நீ ஒரு மணிக்கே உனக்கு சாப்பாடு கொடுக்கணும். காலையிலேயே போயிட்டியா வேலைக்கு? வேலையை ஒழுங்காக பார்க்கணும், போய் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கக்கூடாது சரியா? வேலை நமக்கு முக்கியம் பிகிலு, ஓகேவா? லைவ் அதுக்கப்புறம் தான் பிகிலு. அவங்கவுங்க தேவைக்காக மட்டும்தான் லைவில் உட்காந்துருக்காங்க சரியா? அது நானும் எனக்கும் தான், என் தேவைக்காக நான் உட்காந்துருக்கேன். உன் வேலையை விட்டுட்டு சும்மா எல்லா லைவ்லையும் சுற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருக்காத. ஒழுங்காக வேலைக்கு போய் எப்போ ஃப்ரீ டைம் வருதோ அப்போ லைவில் வந்து உட்காந்து பேசு சரியா ஸ்ரீதரு? அக்கா உங்களுடைய பாட்டு நான் ஒரு ரசிகன். ஓகே நன்றி. நான் காலையில் எட்டு முப்பதுக்கு வந்தேன். அப்படியா? அதான் பாடியாச்சு. அதான் அவருக்கு நம்ம பிரின்சஸ் போட்டாரே, நம்ம பிரின்சஸ் போட்டாங்க, இங்கிலீஷில் போட்டாங்க, நீ தமிழில் போடுறீங்க, அதனால் உங்களுக்கு தெரியல. அவங்க முன்னாடியே போட்டாங்க. அடியா தாடி அந்த பாட்டு முன்னாடியே போட்டாங்க. ஓகேவா? பாடு சாந்தா பாடு, ஓ இசை இன்னும் இன்ப வெள்ளத்தில் நீ நீந்த வரும், எங்களில் ஏமாத்தாதே சாந்தா பாடு சாந்தா. ஏன்டா பிரின்சஸ் அண்ணா, ஏன்டா ராகவ அண்ணா, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் பாடினது நல்லா இல்லை, என் வாய்ஸ்க்கு நல்லா இருக்காது தானே, அதுதான் நான் பாடலை. தினேஷ்குமார் ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? Good afternoon. ரசி வந்தால் கேட்டேன்னு சொல்லு. ஓகே ஓகே, நீ பேசு. வேலை இருந்தால் ஒர்க் இருந்தால் ஒர்க்கு போ. ரசிதா ஒர்க்குக்கு தான் போயிருக்கு சரியா? ரெஸ்ட் டைமில் இருந்தால் வரும், நான் பார்த்துக்கிறேன். பேட் கமெண்ட்ஸ் வந்தால் நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா?